cuddalore மாவட்டம் பண்ருட்டியில் 80 வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகமுத்து இணைப்பில் இருக்கிறார். நாகமுத்து, வணக்கம். தற்பொழுது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் ஒருவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த நபர் யார், அது தொடர்பான தகவல்கள் என்ன வெளியாகியிருக்கிறது, முழு விவரங்கள்.
சலோமி, cuddalore மாவட்டம் பண்ருட்டி அருகே இருக்கக்கூடிய இந்த திராசு கிராமத்தைச் சேர்ந்த 80 வயது மூதாட்டி ஒருவர் இயற்கை உபாதை கழிப்பதற்காக விவசாய நிலத்திற்கு சென்றபோது அங்கு அடையாளம் தெரியாத 4 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூதாட்டியை வந்து அழைத்து சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரமானது cuddalore மாவட்டம் பண்ருட்டியில் நேற்று அரங்கேறியது. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூதாட்டி அக்கம் பக்கத்தினரும் கொடுத்த தகவலின் பேரில் 108 ஆம்புலன்ஸ் மூலம் அவர் வந்து பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு வந்து முதல் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மேலும் வந்து தற்போது அந்த மூதாட்டி வந்து சிதம்பரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பண்ருட்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜா தலைமையில் போலீசார் வந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்ல மோப்ப நாய்கள் வந்து வரவழைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடும் பணியில மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில போலீசார் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருந்தனர். இந்த ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்பட்ட நிலையில இவர்கள் வந்து அந்த மூதாட்டியினுடைய நகைகளை பறித்து அவர்களும் வந்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையில காடாம்பலூர் பகுதியில வந்து பதுங்கியிருந்த எஸ்கே பாளையத்தை சேர்ந்த சுந்தரவேல் என்றவரை வந்து காவல்துறையினர் வந்து தற்போது சுட்டு பிடித்திருக்கிறனர். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை அந்த குற்றவாளியை பிடிக்க காவல்துறையினர் முற்பட்ட போது அவர்களை அந்த சுந்தரவேல் என்பவர் வந்து தாக்க முயற்சித்ததுனால இந்த சுட்டு பிடிக்கப்பட்டதாக காவல்துறை தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நாகமுத்து.